நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கடையில் உனக்கு எல்லா வேலையும் நான் சொல்லித்தரேன், உனக்கு சம்பளமும் தரேன். 6 மாதத்துலேருந்து 8 மாதத்துக்குள்ளே உன் கோர்ஸுக்கு தேவையான பணத்தை நீயே சம்பாதிச்சிருவ. அதை கட்டி கோர்ஸில் சேர்ந்துரு. அப்புறம் உன்னோட காலேஜ் படிப்பை பற்றி கவலைப்படாத, அதை நீ சாயந்தரம் கூட படிக்க முடியும்ல. படிக்கிறதுக்கு உனக்கு நிச்சயமாக அவகாசம் தருவேன்.
அண்ணா, நான் ஸ்வீட் கடையிலாம் வேலை செய்ய மாட்டேன். நான் இவ்வளோ படிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த கடையிலலாம் நான் வேலை செய்ய மாட்டேண்ணா.
<laughs> மோகன், என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது சின்ன வேலை பெரிய வேலைன்னு கிடையாது. அதே தான் உனக்கு. நீ இந்த கடையில் தான் வேலை செய்யணும்னு இல்லை, என்ன மாதிரி தான் நீ ஆகணும்னு நான் சொல்ல வரல. அண்ணா என்ன சொல்கிறேன்னா, இந்த கோர்ஸுக்கான பணத்தை மட்டும் நீ சம்பாதிச்சுக்கோ. அதுக்கப்புறம் இந்த கோர்ஸை படித்து முடிச்சு நீ எங்கே வேணால் வேலைக்கு போ. இங்கே பாரு மோகன், நீ என் தம்பி. கனவு காண்றது நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த கனவுகளை நம்ம நிறைவேற்றிக்கணும்னா நாம் முதல்ல எந்திரிச்சு அந்த கனவுகளை நிறைவேற்றிக்க போராடணும். அப்படி இல்லைன்னா அந்த கனவெல்லாம் வெறும் கனவாகவே போயிடும் மோகன். கனவு காண்றது மட்டும் வாழ்க்கை இல்லை. இங்கே பாரு மோகன், இனிமே நீ என் கூட கடையில் வந்து வேலை செய்கிற. இந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா கிட்டே அப்பா கிட்டே போய் ஆசீர்வாதம் வாங்க போ. அது உனக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கே நம்ம வேலையை ஆரம்பிக்கிறோம், சீக்கிரம்.
சூர்யா, இன்னைக்கு மறுபடியும் நீ இவனுக்கு துணையா இருக்கல்ல? எப்பவும் போல இன்னைக்கும் நீ இவன் பக்கமே பேசுறல்ல? ஆனா நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் வாழ்க்கையில நான் நிறைய விஷயங்களை கத்துட்டு இருக்கேன். ஒரு மனுஷன் தன் கையில ஒரு கம்ப பிடிச்சிட்டு நடந்துட்டு இருந்தா அப்ப அவன் கால்ல இருக்கிற சக்தி கொஞ்சம் கொஞ்சமா போயிடுமா. ஒருவேளை வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சா முதல்ல உன்னோட அண்ணனோட கையை விட நீ கத்துக்கணும். உன் சொந்த கால்ல நின்னு வாழ்க்கையில முன்னேற முயற்சி பண்ணு. இல்லைன்னா நாளைக்கு உன்னால எதையுமே சாதிக்க முடியாது. அப்புறம் யாரும் உன்னை மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. உன்னோட அண்ணன் மாதிரியே புத்திசாலியா கஷ்டப்பட்டு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு கத்துக்க.
அந்த கடவுள் அருளால உனக்கு நன்மையே நடக்கணும்ப்பா.
அது சரி, இன்னொருத்தனும் ஸ்வீட் கடையில போய் வேலை செய்ய போறானா? அதுவும் நல்லதுதான்.
மோகன் வா, கடைக்கு போகணும், நேரமாச்சு, சீக்கிரம்.
அண்ணா, கச்சோடி வேணுமா உங்களுக்கு? ஆ ஆ சூரியனா, மோகனா வாங்க, உள்ள வாங்க. அப்புறம் சூரியனா, இன்னைக்கு போனி ஆகவே இல்ல. கல்லால சுத்தமா பணம் இல்ல. மோகனாக்கு எப்படி பணத்தை கொடுப்பீங்க? என்ன பண்ண போறீங்க?
அதில் இல்லை சோட்டு, மோகன் பணம் வாங்குறதுக்காக வரல. இன்னிலிருந்து அவனும் நம்ம கூட தான் வேலை செய்ய போகிறான். இனிமேல் மோகன் இந்த கடையில் ஒரு அங்கம், புரியுதா?
சூரியனா, நீங்க என்ன சொல்றீங்க?
ம்,
மோகனா நம்ம கடையில வேலை செய்ய போறாரா?
சரியா சொன்னேன். இன்னைக்கு கஸ்டமர்கிட்ட போய் ஸ்வீட் கொடுக்க போகிறதே நம்ம மோகன் தான். மோகன், எங்க பாரு, அட்ரஸ்லாம் கரெக்டாக கேட்டுக்கோ. அப்புறம் இந்த ஷிரடி சாய் ஃபோன் கடை இருக்குல்ல, பக்கத்து ஏரியாவில் இருக்காங்களே, ஃப்ளாட் நம்பர் 22, அவங்களுக்கு கொண்டு போய் இதை கொடுத்துரு, மறந்துடாத.
ஆனால் அண்ணா, நான் எப்படி இந்த ஸ்வீட்டெல்லாம் டெலிவரி செய்யறது? நான்லாம் போக மாட்டேன். அங்கே ஒரு வேளை என்னை யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
மோகன், நீ செய்ய போகிறது உன்னோட வேலை. நீ ஒன்றும் அங்கே திருட போல. அப்படி இருக்கும்போது நீ அங்கே போகிறது யாரும் பார்த்தா என்ன, பார்க்கலன்னு உனக்கு என்ன? அதை பற்றி நீ யோசிக்காத. சரி, அப்போ இங்க வா. நீ இப்படி உட்காந்து இந்த லட்டு பொடி ஸ்வீட்டு நான் கொடுத்துட்றேன், சரியா?
அண்ணா அண்ணா, நீங்கள் சொன்னது சரிதாண்ணா. அது அது வந்து இந்த ஸ்வீட்டெல்லாம் டெலிவரி பண்ண நான் போகிறேண்ணா. இது நம்ம கடை வேலை தானே?
ம், சரி,
சரி.
சொல்லுங்க. ஏதாவது வேணுமா?
ஆமாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
சரி, உட்காருங்க.
ஏன் நீங்க எவ்வளவு பெரிய முடிவை இன்னைக்கு திடீர்னு எடுத்துட்டீங்க? என்னங்க, எதுக்காக மோகனை கடையில வந்து வேலை செய்ய சொன்னீங்க? என்ன காரணம்?
சந்தியா, நீங்க செஞ்ச ஒரு தப்பால உங்க வாழ்க்கையை மாறிடுச்சுன்னு என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட தம்பி சரியான வழிக்கு வரணும். அவன் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே தள்ளாடிட்டு இருப்பான்? இன்னைக்கு அவன் ஒரு பொய் சொல்லியிருக்கான், நாளைக்கு மறுபடியும் அவன் இதே மாதிரி தப்பு பண்ணான்னு வைங்க, அப்போ நம்ம எல்லாருமே வருத்தப்பட வேண்டியிருக்கோம். அம்மா கிட்ட நீங்கள் மோகனை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னது எதுக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் பிரயோஜனம் இருந்திருக்காது. மிஞ்சி போனால் மோகனை திட்டிருப்பாங்க, மோகன் கொஞ்ச நாள் வருத்தப்பட்டிருப்பான். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை மறுபடியும் பழைய மாதிரி தான் ஆயிருக்குமே தவிர பொறுப்புன்னு என்னன்னு தெரியாமல் போயிடும்.
நீங்க சொல்றது எல்லாமே சரிதாங்க. ஆனா மோகனுக்கு இந்த வேலையை செய்யறதுல விருப்பமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இதை செய்யணும்?
இல்லை இல்லை சந்தியா, அவன் இங்கே வேலை செய்ய வைக்கிறதுல எனக்கும் இஷ்டம் இல்லைதான். ஆனால் இப்போ வற்புறுத்தி அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இதனால நிச்சயமாக இங்கேருந்து ஓடணுங்கிற முயற்சியில் அவன் கண்டிப்பாக வேற வேலை தேட ஆரம்பிப்பான். ஒருவேளை ஏதாவது கோர்ஸில் சேர்ந்தாலும் அவன் நல்லபடியாக படிப்பான். என்னை மறுபடியும் இந்த கடை பக்கம் வந்துடக்கூடாதுன்னு தோணும்ல. சந்தியா, என் தம்பி சீக்கிரமாக இந்த கடையை விட்டு போகணுன்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். ஏசி ஆஃபீஸில் உட்காந்து அவன் ஒரு சார் மாதிரி வேலை செய்யணும். உண்மையிலேயே அதான் என்னோட ஆசை. அவனுக்கு நான் அண்ணனா இருந்துட்டு என் தம்பிக்கு நான் இது கூட செய்யலைன்னா அப்புறம் எப்படி சொல்லுவேன்?
இந்த முறை நீங்க சொல்றது சரிதாங்க. நான் தான் தேவையில்லாம எதோ யோசிச்சுட்டேன். இப்படி செய்யறதால மோகன் நிச்சயம் அவரோட பொறுப்புகளை உணர்வாருன்னு நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் இதுதாங்க நல்லது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, இத பாருங்க, நீங்க கேட்ட புடவையெல்லாம் கொண்டு வந்துட்டேன். அத்தை, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா நான் உயிரையே கொடுப்பேன். இந்த தடவை உங்களுக்காகவே A1 quality புடவெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே புது டிசைனர் புடவை. போன தடவை ஏதோ நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேங்க அத்தா. உங்களுக்கு தான் தெரியும்ல, உங்க மீனாவுக்கு மூளை கொஞ்சம் கம்மின்னு. உண்மைய சொல்ற அத்தை, என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு மருமக செய்யற சின்ன தவறால குடும்பத்தோட மான மரியாதை போயிடும்னு எனக்கு அப்ப தெரியாது.
அந்த அத்தை இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப மோசமானவங்க. ஏதாவது சின்ன வித்தியாசம் இருந்தாலும் உடனே கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்கல்ல.
மீனாட்சி, யார் மனசுலாவது தப்பான நோக்கம் இருந்தா அவங்க மட்டும்தான் எல்லாரையுமே தப்பா பாப்பாங்க. ஒருத்தரோட மனசு சுத்தமா இருந்தா கடவுளை பார்த்து அவங்க ஏன் பயப்படணும்? போ, போய் உன்னோட வேலையை முதல்ல செய்.
சரிங்க அத்தை.
அம்மா, இவ புடவையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாளா? ஆ, நான் கூடவே இருந்து நல்ல புடவையெல்லாம் எடுத்து வைக்க சொன்னம்மா.
பொய்.
எந்த வேலையும் செய்யறது இல்லாமா. இந்த காலத்து பொண்டாட்டிங்களை நீங்க பாத்தீங்கல்ல, எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. ஒரு வேலை யாருக்காவது ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டியிருந்தா எப்படியாவது அவங்க பணத்தை கொடுக்காம ஏதாவது செஞ்சிருவாங்க. இந்த மாதிரி மனைவிகளால மட்டும் முடிஞ்சதுன்னா செஞ்ச ஹல்வால இருந்து சர்க்கரை மட்டும் எடுத்து ஒழிச்சு வச்சுக்குவாங்க. என் மனைவி ஒரு கஞ்சங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும்.
ஆ, புடவையை கொடுத்துட்டு போயிட்டா. புடவையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா, இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல நடந்தது எனக்கு அவ்வளவா பிடிக்கலம்மா. எனக்கு என்னமோ இது சரியில்லைன்னு தோணுது. அம்மா, அது வந்து நம்ம சூர்யாண்ண திடீர்னு இன்னைக்கு மோகனை கடைக்கு வந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டாரு. அதை கேட்ட உடனே நான் அப்படியே நின்னுட்டேம்மா. அம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சூர்யான கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு முறை மோகனை கடைக்கு கூட்டிட்டு போ சூர்யா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்ப சூர்யானா உடனே வேண்டான்னு சொல்லிட்டாரு. வேண்டாமா, மோகனுக்கு பிடிச்ச வேலையை அவன் செய்யட்டும், அவன் கடைக்கு வர வேண்டான்ட்டாரு. மோகனுக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா அப்ப அவனை செய்ய வேண்டான்ட்டாரு. அப்படிதானே சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்களா, நம்ம சூர்யான் அதே தான், மோகனும் அதே தான். ஆனா நினப்பு மட்டும் மாறிடுச்சு. இந்த நினப்பு ஒண்ணு தானா மாறலமா, சந்தியானி மாத்திருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க தான் அண்ணனை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. உங்க தம்பி வீட்டுல வெட்டியா உட்காந்துட்டு இருக்கான், அவனை நீங்க கடைக்கு கூட்டிட்டு போங்க, அப்போ உங்களுக்கு வேலை சுமையும் குறையும், அப்புறம் தண்ட சோறு சாப்பிடாம உங்க தம்பியால வீட்டுக்கு ஒரு பிரயோஜனமாவும் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நேத்து மோகன் அவங்கள பத்தி வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான்ல, அதனாலதான் புத்திசாலித்தனமா மோகன் அவங்க பழி வாங்கிட்டு இருக்காங்க.
போதும் விக்ரம், எந்த அண்ணனை பத்தி பேசுறேன்னு கொஞ்சம் யோசி. அதே சூர்யா உங்க எல்லார் வாழ்க்கையும் நல்லபடியா அமையறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கான். அவனுக்கு உங்க எல்லார் மேலயும் நிறைய பாசம் இருக்கு. யார் அவன்கிட்ட என்ன சொன்னாலும் சரி, உங்க விஷயத்துல மட்டும் அவன் தப்பு பண்ணவே மாட்டான். என்ன பொறுத்த வரைக்கும் அவன் செய்யறது மோகனோட நல்லதுக்கு தானே எனக்கு நல்லா தெரியும். அவன் எடுத்திருக்கிற இந்த முடிவுல முழு மனசோட நான் அவனுக்கு துணையா இருப்பேன்.
உன்னோட அண்ணன் அண்ணிய பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு பதிலா உன்னோட பொண்டாட்டி என்ன பண்றான்றத கவனி. போன தடவை நான் இந்த வீட்டை விட்டு போனப்போ இந்த வீட்டுல ஒரு பெரிய திருட்டே நடந்தது. இந்த தடவை எதுவும் நடக்காம பாத்துக்க.
இல்லம்மா, இந்த முறை அவளால எதுவுமே செய்ய முடியாது. இன்னொரு தடவை தப்பு பண்ணானா அவளை செருப்பாலேயே அடிப்பேன். அம்மா, நம்ம வீடு இது, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன்ல. இந்த வீட்டை நான் ரொம்ப கவனமா பாத்துக்கிறேன். சரிங்கம்மா. அப்புறம் பாட்டியோட ஊர்ல வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அம்மா, அப்புறம் ஒன்று சொல்லவா? நீங்க உங்களோட இந்த கோபத்தால எல்லாரையுமே பயமுறுத்திடுவீங்க. ஆனா பாட்டிய பார்த்தா உங்களுக்கு பயம் இல்ல?
ஐயோ, இவன் எங்க வந்தான் இங்க?
அவன் நம்ம மோகன் தானே? மோகன், இங்க என்னடா பண்ற?
வாங்கடா. இவன் எங்கடா? அது வந்து சர்மா சார் கடைக்காக நான்.
இப்ப புரியுதா? ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாரு. இவன் ஆர்டர் டெலிவரி பண்ண போறான்னு நினைக்கிறேன்.
உங்க வேலை ஏதோ அதை பாருங்க.
டே டே நில்றா மோகன், அதுக்குள்ள எங்க ஓடுற? என்னடா அவன்? டே மோகன், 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 நான் சொல்றது கேள்.
சந்தியா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து பேப்பர்ல சில வேலைகளுக்கான இன்டர்வியூ எல்லாம் வரும். மோகன் இந்த இடத்துக்குலாம் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணான்னா வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதான் இதெல்லாம் நான் கட் பண்ணி வைக்கிறேன்.
சரி.
சந்தியா, என்னங்க இது தனியாக பறந்து போயிடுச்சு. நான் சொன்னது இந்த வேல் இருக்கிற பேப்பர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நெய் சக்கரை அந்த வாடை தான் வருது என் ட்ரெஸ்ஸில். என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி என் மானமே போயிடுச்சு.
ஆனா இந்த சந்தியானி ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. நீங்க லேப்டாப் பத்தின பழிய அவங்க மேல போட்ட உடனே அவங்க எப்படி உங்களை பழி வாங்குறாங்கன்னு பாத்தீங்களா? உங்களை ஸ்வீட் கடையில வேலை செய்ய வச்சுட்டாங்க பாத்தீங்களா? யாராலையும் எதுவும் செய்ய முடியல.
என்னோட மொத்த வாழ்க்கையுமே இந்த ஸ்வீட் கடையிலே வாழ்ந்துருவேன்னு நினைக்கிறியா? நாளைக்கே நான் வேற வேலை தேட ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் எனக்கு மட்டும் வேற வேலை கிடைச்சிருச்சுன்னு வை, அண்ணனுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு அந்த கடை பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். நான் ஒன்றும் ஸ்வீட் கடையில் வேலை செய்ய போறக்கல.
இந்த அண்ணன் இருக்காரே, இவரு சீக்கிரமா வேலை தேடிட்டு செட்டில் ஆயிடுவாரு. ஆனா நான் என்ன செய்யறது? என் நிலைமை என்ன போதும்? இந்த வீட்டுல அண்ணி மட்டும்தான் நான் ஃபெயிலான விஷயத்த எல்லாருக்கும் சொல்வாங்க. இல்ல இல்ல, அவங்க இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்றதுக்கு முன்னாடியே நான் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆயிடணும். இல்லனா
அம்மா, இந்த 4 நாளில் என் நம்பிக்கை குறையவே இல்லை, இன்னும் அதிகம்தான் இருக்க. வரப்போகிற இந்த 11 நாளில் சந்தியா நிச்சயமாக உங்கள் நம்பிக்கையும் ஜெயிப்பாங்கம்மா.
சூர்யா அண்ணனோட கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க அவர்கிட்ட மோகனை கடைக்கு கூட்டிட்டு போன சொன்னப்ப அவர் என்ன சொன்னாரு? உடனே இல்ல அதெல்லாம் வேண்டாமான்னு சொன்னார்ல. எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, மோகன் எல்லாரும் முன்னாடியும் சந்தியானியை மாட்டி விட்டான்ல, அதனால அவங்க வேணும்னு இப்படி புத்திசாலித்தனமா பழி வாங்குறாங்க.
கடவுளே, இந்த குடும்பம் பிரியாம நீங்க தான் காப்பாத்தணும்.
அம்மா, உண்மையை சொல்ல போனா உங்க கோவத்தால நீங்க எல்லாரையுமே பயமுறுத்துவீங்கல்ல? ஆனா உங்களுக்கும் பாட்டினா பயம்தானம்மா?